Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும் உங்களுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் தரக்கூடிய அஞ்சல் அலுவலகத்தின் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கான ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் அஞ்சல் துறை சார்பாக தற்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிகள் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையும் சுமார் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நிறைவு பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சு வரை வந்து நீங்கள் வந்து திருத்தம் செய்து கொள்ளலாம், அதாவது விண்ணப்பத்தை வந்து திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் அந்த இப்போ நம்ம லிங்க்கு கீழே கொடுத்துறோம், நீங்கள் அதுக்குள்ளார போயிட்டு நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே போயிட்டு எங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கோம், தருமபுரி டிவிஷனை. ஸோ அந்த டிவிஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிருக்குது. ஸோ அந்த அறுபத்தி ஏழு அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வேக்கன்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஒருவேளை தருமபுரி டிஸ்ட்ரிக்கோ அல்லது நீங்கள் சேலமோ நாமக்கலோ இது மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்லேயே முடிஞ்ச அளவுக்கு வேலை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது, உங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் முழுக்க முழுக்க வழங்கப்படும் அப்படின்றது தான் வந்து தகவலாக தெரிகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பியிருக்க வேணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு உள்ள வரையும் நீங்கள் வந்து அப்ளை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து விதிவிலக்கும் உண்டு, அதாவது வயசை பொறுத்த வரைக்கும் அஞ்சு முதல் பதினஞ்சு வயசு வரைக்கும் விதிவிலக்கும் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் கட்டணமாக பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் கேட்டகரி வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா கட்டணும். எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்கவங்களுக்குலாம் வந்து இலவசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதுக்கான லிங்க் தரோம். நீங்கள் ஆன்லைன் வழியாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செஞ்சு தவறுகள் ஏதாவது இருந்தால் ஆறு எட் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் நீங்கள் வந்து திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ண நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாகவே தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து நீங்கள் வந்து அப்ளை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.